Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதுவிதமா ஒரு நன்மையும் வசதியையும் வந்து அரசு கொடுத்திருக்காங்க. அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷனை தான் நாம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழக ரேஷன் கடைகள்ல மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வந்து வழங்கிட்டு வராங்க. இது வந்து கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு நன்மை உள்ளதா இருக்கு. ரேஷன் கடைகள்ல குளறுபடி நடக்கிறத தவிர்க்கும் வண்ணம் அட்டையில் உள்ளவங்க நேரில் வந்து கைரேகை வைத்தால் மட்டும் பொருள் வழங்கப்படும் என கட்டாயமா அறிவிச்சிருந்தாங்க. அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி அந்தியோதா அன்ன யோஜனா மின்னணு குடும்ப அட்டைகளில் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து பயனாளிகளின் கைரேகையை சரிபார்க்க வேண்டும் என்று மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கையை வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்போது முதல் தமிழகத்தின் ரேஷன் அட்டைகளில் இடம்பெற்றுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் கைரேகையும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதுல ஒரு சிக்கல் இப்ப உண்டாயிருக்கு. அது என்னன்னா, வெளியூர்ல வசித்து வருவவங்க, தினக்கூலி வேலைக்கு செல்பவங்க ரேஷன் கடை நேரத்துக்கு வந்து அவங்களால வர முடியறதில்ல. அப்படியே அவங்க லீவ் எடுத்து போயிட்டாலும் காத்திருந்து அவங்களால கைரேகைய பதிவு செய்ய முடியாத ஒரு அவதி ஏற்பட்டுள்ளது. இதனால அரசு ஒரு கூடுதலா ஒரு அறிவிக்கையை வந்து வெளியிட்டாங்க. யாரையும் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கடை பணியாளருக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதே சமயம் ரேஷன்தாரர்களுக்கு பொருட்களை சரியாக விநியோகிக்க வேண்டும் என்பதற்காக முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரேஷன் கடைகளுக்கு பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் விற்பனை முனைய கருவி வழங்கப்பட்டது. காரணம், கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் வாங்கியது போல் கருவியில் பதிவு செய்து முறைகேடு நடக்கிறதாம். மேலும் பொருட்கள் வழங்கிய உடனே கார்டுதாரர்களின் செல்போன் நம்பருக்கு அனுப்பப்படும் எஸ்எம்எஸ் மெசேஜையும் பலர் கவனிப்பதில்லையாம். அதனால கைரேகை பதிக்கிறது மட்டும் இல்ல, பதிச்சு ரேஷன் பொருள் வாங்கும் போது உங்களுக்கு ஒரு பில் கிடைக்கும். அதுல நீங்க கரெக்டா பொருள் வாங்கிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்க வாங்கிக்கிங்க. இதுவரையில ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கடைகளுக்கு இந்த கருவியை வந்து வழங்கிட்டு வராங்க. இதுவரை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கடைகளுக்கு வந்து இந்த கருவியை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரம் கடைகளுக்கு வந்து வழங்கும் பணி தீவிரமாக போயிட்டு இருக்கு. ரசீது கொடுப்பதனால எந்தெந்த பொருள் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு கூறியிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.